ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வம், பணம். செல்வம் எல்லாருக்குமே கிடைக்கணும், தன லாபம் அதிகரிக்கணும், பண வரவு அதிகமாக வரணும். இதுதான் ஜென்ரலாக எல்லாருடைய ஆசையுமா இருக்கும் இல்லையா? ஏன்னா பணம் இல்லாத இந்த உலகத்தை நம்ம நினச்சி பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பணம் ஆளுமையாக இருக்குது. குணம் நிச்சயமாக முக்கியம், ஆனால் பணமும் தேவை. அந்த பணத்தை நம்ம இந்த தை மாதம் முடிவதற்குள் என்ன மாதிரியான பரிகாரம் செய்து நாம் பணத்தை ஈர்க்கலாம், இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வீண் விரயம் ஆகாமல் எப்படி தடுக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஸ்தலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் முதல்ல. அது என்ன ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருமெச்சூர், அதாவது திருமெச்சூர் லலிதாம்பிகை ஆலயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த லலிதாம்பிகை யாரு, அந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் முதல்ல. லலிதாம்பிகை அம்பாள் அப்படின்னாலே லலிதா சகஸ்ரநாமம் நம்ம ஞாபகத்துக்கு வரும். அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது மிக முக்கியமான அம்பாளை வர்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்கு பூஜை பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது அம்பாளுக்கான பூஜைகள் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம், ஒரு பாடல் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம் தான் இல்லையா? இதை நம்ம வாசிக்க வாசிக்க நமக்கு அதிக ஆற்றல் ஏற்படும் அப்படின்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கான அதி தேவதை லலிதாம்பிகை. அப்படிப்பட்ட அற்புதமான லலிதாம்பிகை அமைந்திருக்கக்கூடிய ஆலயம்தான் திருமெச்சூரில் அமைந்திருக்கு. எல்லா கோவில்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் சிறப்புகள் இருக்கும். இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள அம்பிகைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த தை மாதம் நம்ம அம்பாளை போய் அந்த ஆலயத்தில் நேரடியாக வழிபடுறதால அதீத பலன் நமக்கு கிடைக்கும். முதல்ல அந்த அம்பிகையோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வலது காலை மடித்து இடது காலை கீழே தொங்க விட்டு அபயகரத்துடன் காட்சியளிக்கும் அற்புதமான அம்பாளாக நம்ம திருமெச்சூர்ல அமைஞ்சிருக்காங்க லலிதாம்பிகை. பொதுவாக எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா அம்பிகை வலது காலை மடித்து அமர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் அப்படின்னே சொல்லலாம். அதிக ஆலயத்தில் அப்படி இருக்காது. ஆனால் சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் வலது காலை மடித்து அம்பாள் அமைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி சூரிய பகவானுக்கு பாவம் சாபம் நீக்கிய திருத்தலம் அப்படின்னு இந்த தலத்தை சொல்லலாம். ஏன்னா ஒரு சமயம் சூரிய பகவான் சிவபெருமானால ஒரு சாபத்துக்கு உள்ளாராரு. அப்படிப்பட்ட சூரிய பகவான் அந்த சாபத்திலிருந்து தனக்கு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த திருமெச்சூர்ல தான் தவம் புரிகிறார் சிவபெருமானை நோக்கி. அப்படி தவம் புரிஞ்சு அவருக்கு சாப விமோச்சனம் கிடைத்த திருத்தலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த திருமெச்சூரை. அதனால தான் சூரிய புஷ்கரணி குளம் அங்கே கோவிலுக்கு எதிர்புறமே அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்தை பற்றி இன்னைக்கு ஏன் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, தை மாதம் உங்களால் முடிந்தால் தை மாதம் முடிவதற்குள் ஒரு முறையாவது அந்த திருத்தலத்திற்கு சென்று அம்பிகைக்கு கொலுசு காணிக்கையாக கொடுக்கலாம். என்னால் அவ்வளோ செலவு பண்ண முடியாது, எனக்கு வந்து பணத்தடை இருக்குது, செல்வம் இல்லைன்னு நினைக்கிறவங்க அந்த ஆலயத்திற்கு சென்று அம்பிகைக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து நம்மளுடைய சங்கல்பத்தை, நம்மளுடைய பிரார்த்தனையை அங்கே வச்சுட்டு வரலாம். இல்லை என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் எதுவுமே பிரச்சனை இல்லை. நம்ம கூகுளில் திருமெச்சூர் லலிதாம்பிகைன்னு போட்டிங்கன்னா அந்த அம்பிகையோட புகைப்படம், திருவுருவப்படம் உங்களுக்கு வரும். அது அழகாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய வீட்டில் வச்சு இந்த தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த அம்பிகையை நீங்கள் தாராளமாக வழிபடலாம். உங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் தெரியுது அப்படின்னா அந்த அம்பிகையை நீங்கள் ஒரு ஃப்ரேம் போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு மலர்களால் அலங்கரித்து, குறிப்பாக தாமரை பூ இருக்குது அப்படின்னா தாமரை பூவால் அலங்காரம் செய்து, இல்லைன்னா தாமரை பூ வாங்கி மாலையாக தொடுத்து கூட நீங்கள் அந்த அம்பிகைக்கு போடலாம். போட்டு நெய் தீபம் ஏற்றி அந்த அம்பாளுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய சங்கல்பம் என்னவோ, இப்போ பணத்தடையாக இருக்குது, எனக்கு செல்வம் சேரலை, வீண் விரயம் ஆகுது அப்படின்னு பணம் சம்பந்தமான எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அந்த திருமெச்சூர் லலிதாம்பிகையை நீங்கள் நேரில் போகாமலேயே அம்பாளுடைய திருவுருவ படத்தை வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதுவும் இந்த தை வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு. ஏன் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே ரத சப்தமி, அதுவும் தை மாதத்தில் கொண்டாடக்கூடிய ரத சப்தமி வந்து ரெண்டே இடத்துல தான் கொண்டாடுறாங்க. ஒன்று வந்து திருப்பதியில், இன்னொரு இடம் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமெச்சூரில் சூரிய பகவானுக்காக ரத சப்தமி கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்பிகையை இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம வழிபாடு செய்யும் பொழுது அம்பிகையினுடைய பரிபூரணமான அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சி பணத்தடையிலிருந்து நாம விடுபட்டு நல்ல செல்வ செழிப்போட வாழக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இந்த ஆலயத்திற்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை அந்த நாட்கள் வந்து சூரியனுடைய கதிர்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கோவிலினுடைய வாயில் புறத்தின் வழியாக நேரடியாக மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மேகநாதரின் மீது விழுமா. காலையில 5:55 மணியிலிருந்து 6:02 7 நிமிஷம், கிட்டத்தட்ட 7 நிமிடங்கள் சூரிய கதிர் வந்து, ஏன்னா சூரிய பகவான் அங்கே வந்து தவம் புரிஞ்சிருக்காரு, அவர் வந்து சிவபெருமான் கிட்டேருந்து சாபத்தை நீக்கிய இடம் இல்லையா, அதனால சூரிய பூஜை, சூரிய பகவானே நேரடியாக சூரிய பூஜை செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான அதி உன்னதமான திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அதி உன்னதமான திருத்தலத்தில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகையை நாம வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷமான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அற்புதமான வழி இந்த தை மாதத்தில். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த தை மாதத்தில் என் மூலமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்க எல்லாருக்கும் இந்த அற்புதமான விஷயத்தை நான் பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வழிபாடு நம்ம இல்லத்துல செய்யும் பொழுது என்ன நெய்வேத்தியமா வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை சாதம், பிரண்டை அன்னத்தை நெய்வேத்தியமா செஞ்சு தாமரை இலையில தான் நீங்க அம்பிகைக்கு சமர்ப்பணம் பண்ணணும், நெய்வேத்தியம் பண்ணணும். தாமரை இலை கிடைக்கிறது கஷ்டம், நான் சிட்டியில இருக்கேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நுனி இலை, வாழை இலை, நுனி இலையில பிரண்டை எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நம்ம ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி பிரண்டை வாங்கிக்கலாம். ஸோ பிரண்டையை வாங்கி பிரண்டை துகையல் செய்து அதை சாதத்தில் கலந்து சாதம் அந்த அன்னத்தை அம்பிகைக்கு நெய்வேத்தியம் செய்வது வெகு சிறப்பு. எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணணும், பாயசம் நெய்வேத்தியம் பண்ணணும்னு. ஆனால் இந்த திருமிச்சூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகைக்கு பிரண்டை அன்னம் அப்படிங்கிறது தான் உகந்தது. அதை நம்ம இல்லத்தில் செஞ்சு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது இன்னும் அதீத பலன் நமக்கு கூடி வரும். உங்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வழிபாடை நீங்கள் எல்லாருமே செஞ்சு, எளிமையான வழிபாடு தான். நெய் தீபம் ஏற்ற போகிறோம், தாமரை பூக்களால் அம்பிகைக்கு அர்ச்சனை செய்ய போகிறோம், அம்பிகையுடைய திருநாமத்தை சொல்லி நம்மளுடைய சங்கல்பத்தை அம்பிகையின் திருப்பாதத்தில் வைத்து வழிபட போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. எதுக்காக திருமிச்சூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகையை வழிபடணும் அப்படின்னு அந்த ஸ்டோரியும் நான் உங்களுக்கு சொன்னேன். எல்லாரும் இந்த அற்புதமான வழிபாடை செய்து உங்கள் வாழ்க்கையில் நல்வழி கிடைக்கணும் அப்படின்னு நானும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.